Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான cup cake recipe தாங்க பார்க்க போகிறோம். அரை மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க. இதை நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்ம எண்ணெய், பட்டர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. செம்ம சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஜல்லடையை வச்சுக்கோங்க. இதில் நாம் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஆனால் கோதுமை மாவு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஜலிச்சுட்டு தாங்க சேர்க்கணும். அப்போ தான் cake வந்து நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். பாருங்கள், முழுசாக இந்த மாதிரி ஜலிச்சிடுங்க. இதில் நாம் அடுத்து சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் கோதுமை மாவு அளந்தீங்களோ அதே கப்பு தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும். ரெண்டு ஏலக்காவை சேர்த்து இது ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பு அளவு தாங்க எல்லாத்துக்கும் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இதையும் நம்ம எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கோங்க. அடுத்து நாம் இதில் தேங்காவை அரைச்சிக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு பின்னாடி தோல் எல்லாத்தையும் நான் சீவிட்டேங்க. பாருங்கள், ஏன்னா கலர் வந்து நல்லா இருக்குன்றதுனால நான் தோலெல்லாம் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து துருவின தேங்காய் இருந்ததுன்னா முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் கூட இதுக்கு பதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணுங்க. பாருங்கள், ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது. கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதையும் நம்ம எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவில் சேர்த்துட்டு இப்போ நாம் இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நாம் பட்டர், ஆயில் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நீங்கள் வந்து அவனில் பேக் பண்ணோன்னா கூட இதை நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். ஆனால் நாம் வந்து கடாயில் தான் இதை நம்ம பண்ண போகிறோம். அடுத்து நாம் இதில் அரைக்கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. பால் பாருங்கள், திக்கான பாலாக சேர்த்துக்கணும். மேலே ஏடோடு சேர்த்துருக்கேன் பாருங்கள். அப்போ தான் க்ரீமியாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக திக்கானதுக்கப்புறம் இதில் நாம் அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை கப்பு பால், அரைக்கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. cake பேட்டர் திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா cake வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மாவோடைய கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி தாங்க இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அரை கப்பு பால், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நாம் இதை தட்டை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம கடாயை ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு கடாய், அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் ஒரு ரேக் மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சுக்கோங்க. டைரெக்டாக நீங்கள் அந்த கிண்ணத்தை வைக்கக்கூடாது, அதனால தான் தட்டு வச்சுட்டு நம்ம வைக்கிறோம். மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் இது அப்படியே சூடாகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம சின்ன சின்ன கிண்ணத்தை ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை டைரெக்டாக ஒரே கிண்ணத்தில் போட்டு கூட பேக் பண்ணலாங்க. இல்லைனா குட்டி குட்டி கிண்ணமாக சேர்த்து கூட நீங்கள் பேக் பண்ணலாம். கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிக்கிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் தடவிக்கலாம். இதில் கொஞ்சமாக கோதுமை மாவை சேர்த்துட்டு நல்லா இதை தட்டி விட்டுருங்க. சைடு கார்னர்ஸ் எல்லாமே கவர் ஆகணுங்க. நம்ம ஏன் இப்படி பண்ணுறோன்னா cake வந்து ஒட்டாமல் வரும், அதனால தான் பண்ணுறோம். மிச்சம் இருக்கிற மாவை தட்டி எடுத்துருங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா கிண்ணத்தையும் ரெடி பண்ணி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பாதி லெமன் கூட இருக்காது, ஒரு கால்வாசி லெமனை மட்டும் நான் அந்த சோடா மாவு மேலேயே பிழியுங்க. இந்த மாதிரி நல்லா பபுள்ஸாக வரும். இப்படி செய்யும் போது cake வந்து நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வருங்க. அதனால தான் இப்படி செய்கிறோம். அந்த சோடா மேலேயே நீங்கள் அந்த லெமன் ஜூஸை ஊற்றுனீங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா ஃபிஸ்ஸியாக வருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த கிண்ணத்தில் மாவை சேர்த்துக்கோங்க. முழுசாக மாவை ஊற்றிடாதீங்க, பாதி தாங்க ஊற்றணும். ஏன்னா cake வந்து பேக் ஆகி வரும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். பாருங்கள், நான் அரைக்க அரைவாசி தான் நான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இதை நல்லா தட்டி எல்லா பாத்திரத்துலேயும் மாவை சேர்த்து வச்சுக்கோங்க. எனக்கு டோட்டலாக பார்த்திங்கன்னா ஆறு கப் cake கிடச்சிது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கிண்ணத்துலேயும் மாவு சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் நட்ஸு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லை சேர்க்காம கூட செய்யலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடாய் நல்லா அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த அந்த கப் cake கிண்ணத்தை ஒன்று ஒன்றா இதில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இதை தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே வைங்க. இது நல்லா ஸ்டீம் ஆகட்டும். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். எக்ஸாக்டாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கப் cake பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. குச்சியை வச்சு குத்தி பாருங்கள், உள்ளே க்ளீனாக இருந்தது அப்படின்னா கப் cake வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம் மாவு இருந்தது அப்படின்னா இன்னும் நீங்கள் அஞ்சு நிமிஷம் இதை வைங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு கத்தியை வச்சு சைடு கார்னர்ஸ்லாம் எடுத்திங்கன்னா இது அழகாக அதுவே கையில் விழுந்துருங்க. சூப்பராக இருக்குங்க. தேங்காய் ஃப்ளேவர்லாம் இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டீமிங் டைம் வந்து கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேலே வைங்க. அப்போ தான் நல்லா இது வெந்து வரும். உள்ளே பாருங்கள், நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.